இதோ உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் மூலை முடுக்கில் இருந்து கல்வியில் சிறந்த மாணவ மாணவிகள் அலைக்கடல் என கூடியிருக்கிற இந்த அரங்கத்தில் உங்கள் அண்ணனாக உங்களையெல்லாம் சந்தித்து உங்களை ஊக்குவிக்க வெற்றி தலைவர் விஜய் வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தின் ஒவ்வொரு தொகுதியிலும் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு கல்வி செல்வத்தை தங்கள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் வாங்கி கொடுத்த மாணவ மாணவிகளை கௌரவப்படுத்துவதை தன் கடமையாக கொண்ட வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் கையசைத்து மாணவ மாணவிகளையும் அவர்தம் பெற்றோரையும் பார்த்து கையசைத்து இதோ வருகை தருகிறார். அனைவரும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த முழு நிகழ்ச்சியும் உங்களுடைய அன்போடு, ஆதரவோடு, ஒத்துழைப்போடு நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் தயவு கூர்ந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கைத்தட்டெல்லாம் பத்தாது, ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் நமது குழந்தைகளுக்கும் வெற்றி தலைவருக்கும். பின்னால் நிற்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து அமரலாம். தமிழ். ஒரு வாட்டி.
யாரை வாழ்த்தி தொடங்குவது? நம்மை எல்லாம் ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடிய தமிழ் தாயை வாழ்த்தி தொடங்குகிறோம். தமிழ் தாய் வாழ்த்து பாட.